வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் சந்நியாசியாக போகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்கு? திருமணம் என்ற நிலையை அடையாமல் சந்நியாசியாக வாழக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகங்களை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும், எந்த ஸ்தானங்கள் இந்த சந்நியாசியாக போகக்கூடிய வாய்ப்பு ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் என்ன, மிக முக்கியமான விதிகளை மட்டும்தான் நான் இந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். திருமணம் நடக்காமல் வாழ்நாள் முழுவதும் இந்த சந்நியாசியாக போகக்கூடிய ஒரு நிலை ஒரு ஜாதகருக்கு எப்படி ஏற்படும், அதற்கான கிரக அமைப்புகள் என்ன, கிரக அமைப்புகள் இருந்தால் சந்நியாசி என்ற நிலை ஒரு ஜாதகருக்கு ஏற்படும். சனி சந்திர சேர்க்கை என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தாலே அவங்களுக்கு சந்நியாசி யோகம் என்பது உண்டு. இந்த சனி சந்திர சேர்க்கை அப்படின்னு சொன்னால் சனி தான் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாவது பார்வையாக சந்திரனை பார்க்கறது. அதே மாதிரி சந்திரன் தான் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாவது பார்வையாக சனியை பார்க்கக்கூடிய நிலை இருந்தால் அதற்கு புணர்ப்பு தோஷம் அல்லது சந்நியாசி யோகம் அப்படின்னு பெயர். சனி தான் நிற்கக்கூடிய வீடு கடகமாக இருந்தாலும் இது சந்நியாசி யோகம் என்பது உண்டு. சனி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் சந்திரனுடைய நட்சத்திரங்களான திருவோணம், ரோஹிணி, ஹஸ்தம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு புணர்ப்பு தோஷமாகிய இந்த சந்நியாசி யோகம் என்பது உண்டு. அதே மாதிரி சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம், இந்த நட்சத்திர சாரங்களை நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் பாதச்சார அட்டவணைன்னு எழுதியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதற்குரிய அதிபதி யார் அப்படிங்கிறது எழுதியிருப்பாங்க. கடகராசி, விருச்சிக ராசி மற்றும் மீன ராசி இந்த மூன்று ராசிகளில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒருவேளை பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கா அப்படின்னு சொன்னால் சந்திரன் சனியினுடைய சாரம் பெற்று ஜாதகத்தில் இருக்காரு, சனி சந்திர தொடர்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த அமைப்பு இருக்கின்றவர்களுக்கும் இந்த சந்நியாசி யோகம் என்பது செயல்படும்.
சன்னியாசி யோகம், இந்த புணர்ப்பு தோஷம், இது ரெண்டுமே ஒன்று தான். இந்த அமைப்பு இருக்கின்றவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் திருமண யோகம் என்பது இருக்காதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. திருமண யோகம் என்பது இருக்கும், ஆனால் சேர்ந்து இருக்கக்கூடிய இல்லற வாழ்க்கை என்பது இருக்காது. அதிகப்பட்ட நாட்கள் அவங்க இருவரும் பிரிவு என்ற நிலையில இருப்பாங்க. கணவர் ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க, மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க. இல்லை குழந்தைகளை கவனிப்பதற்காக வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் குடும்ப வாழ்க்கை என்பது இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைதான் இந்த புணர்ப்பு தோஷம். இதுவும் ஒரு வகையில் சந்நியாசி யோகத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். இந்த புணர்ப்பு தோஷமானது திருமண அமைப்பை தந்து சேர்ந்து வாழ முடியாத ஒரு குடும்ப நிலையை தருவதுதான் இந்த புணர்ப்பு தோஷம். இப்போ நான் இந்த வகுப்பில் சொல்லித்தர போகிறது திருமண வாழ்க்கை என்பது இல்லாமல் சந்நியாசி என்ற நிலையில் யார் இருப்பாங்க, அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. பல விதிகள் இதற்காக இருந்தாலும் மிக முக்கியமாக நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கக்கூடிய சில விதிகள். இந்த விதிகள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்க முடியும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை அப்படியே பார்த்தோன்னே கணிச்சிடலாம். அந்த விதிகளை மட்டும்தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல் விதி, எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்னாதிபதி ஏழாம் இடத்து அதிபதி, லக்கணத்திற்கு ஏழாம் இடத்து அதிபதி, இந்த இரண்டு அதிபதிகளையும் ஒரே நேரத்தில் சனி பார்க்கக்கூடிய நிலை இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு சந்நியாசியாக செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. லக்னாதிபதி ஏழாம் இடத்து அதிபதி ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்துல இருந்தாலும் சனி தான் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து அவருடைய பார்வை படுகின்ற இடத்துல இந்த ரெண்டு அதிபதிகளும் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை என்பது கிடையாது, சந்நியாசி அப்படின்னு சொல்லிடலாம். சனி தான் நின்ற இடத்துலேருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்ப்பார். சனியினுடைய பார்வை படக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை சனியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் இந்த கிரகங்கள் இருந்தாலும் திருமண வாழ்க்கை என்பது இந்த ஜாதகருக்கு அமையாது, சன்னியாசி அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. லக்னாதிபதியோ அப்படி இல்லைன்னா ஏழாம் இடத்து அதிபதியோ வக்ரம் என்ற நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சனியினுடைய தொடர்பு, சனியினுடைய பார்வை இருந்தாலும் திருமண வாழ்க்கை என்பது உண்டு. அவங்க சன்னியாசியாக போக மாட்டாங்க, திருமண வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஏனென்றால் வக்கரம் பெற்ற கிரகங்கள் தன்னுடைய இயல்பிலிருந்து மாறுபட்ட நிலையை அடையக்கூடியது. அப்படின்னா தான் நிற்கக்கூடிய ராசிக்கு பின்புறமாக நகரக்கூடிய அமைப்பு இந்த வக்கரம் பெற்ற கிரகங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதுனால சனியினுடைய தொடர்பு பார்வை இந்த வக்கரம் பெற்ற கிரகங்களுக்கு கிடைக்காது. ஒருவேளை ரெண்டு கிரகங்களுமே நேர்கதியில் செல்லக்கூடிய கிரகமாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சந்நியாசி என்ற நிலை ஏற்படும். அடுத்த விதி லக்னஸ்தானம், களத்திரஸ்தானமான ஏழாவது ஸ்தானம். இந்த இரண்டு ஸ்தானங்களையும் சனி பார்த்தாலும், அப்படி இல்லைன்னா சனி இருக்கக்கூடிய நிலை லக்னத்திலோ அல்லது ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு சன்னியாசி என்ற நிலை ஏற்படும். இப்போ ஏழாம் இடத்துல சனி இருக்காரு அப்படின்னு சொன்னால் அவருடைய நேரடியான ஏழாவது பார்வை லக்னத்திற்கு ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்கும். இந்த நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தில் சனி இருக்காரு அப்படின்னு சொன்னால் சனியினுடைய ஏழாவது பார்வை லக்னத்தை பார்க்கும். லக்கணம் மற்றும் ஏழாம் இடம் இந்த இரண்டு ஸ்தானங்களையும் சனி தொடர்பு படுத்தி கொண்டால் அந்த ஜாதகருக்கு சன்னியாசி என்ற நிலைதான் உண்டு. குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்த்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா லக்னத்தை குரு நின்று பார்க்கக்கூடிய நிலை இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு திருமண யோகம் என்பது ஏற்படும். ஆனாலும் குடும்ப நிலையில் நீடித்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். சுபருடைய பார்வையான குரு பார்வை ஒரு திருமண யோகத்தை தந்தாலும் சன்னியாசி என்ற நிலை குடும்ப வாழ்க்கையில் இருக்க முடியாத நிலையை தந்துவிடும். பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் சனி தனித்து இருந்தால், அதுவும் நேர்கதியில் செல்லக்கூடிய சனியாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த குடும்ப வாழ்க்கை என்பது எளிதாக கிடைக்காது. பாக்கியஸ்தானத்தில் போய் சனி இருக்காரு, ஆனால் வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனியாக இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு திருமண யோகம் என்பது கிடைக்கும். வக்கரகதியில் சனி பாக்கியஸ்தானத்தில் போய் இருக்காரு, ஒன்பதாம் இடத்துல போய் இருக்காரு அப்படின்னு சொன்னால் சில ஆண்டுகளுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை என்பது கிடைத்து அதுக்கப்புறம் மீண்டும் அவருக்கு குடும்ப வாழ்க்கை என்பது இல்லாத ஒரு நிலையை தரக்கூடியதாக அமையும். இதுதான் இந்த சனி வக்கரம் பெற்று இருக்கின்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்தில் 1 மற்றும் 10ஆம் இடத்திற்குரிய அதிபதிகள் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சன்னியாசி யோகம்தான் இருக்கு. 1 என்பது லக்கணம், ஜாதகரை பற்றி சொல்லக்கூடிய கிரகம், லக்னாதிபதி. 10 அப்படிங்கிறது கர்மஸ்தானம், தொழிற்ஸ்தானத்திற்குரிய அதிபதி. இந்த 1 10ற்குரிய அதிபதிகள் சேர்ந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இந்த பிறவியில் அடுத்தவர்களுக்கு பொது சேவை செய்வதற்காக பிறந்திருக்கக்கூடிய ஒரு ஆன்மா, அவருடைய கர்ம வினை இதுதான். அதனால 5ஆம் இடத்துல 1, 10க்குரிய கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை என்பது இல்லாமல் சந்நியாசி என்ற நிலைதான் ஏற்படும். அடுத்த விதி பரிவர்த்தனை. பரிவர்த்தனை அப்படின்னு சொன்னால் 2 கிரகங்கள் தங்களுடைய வீடுகளை மாற்றிக்கொள்வதுதான் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனையில் சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த சந்நியாசி யோகம் செயல்படும். எப்போ செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரனும் சனியும் தன்னுடைய வீடுகளை மாற்றிக்கொள்கின்ற பொழுது அவர்கள் சேருகின்ற கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருக்கும் பட்சத்தில், பாவ கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் சூரியன், செவ்வாய், ராகு, கேது, இந்த 4 கிரகங்கள் தான். ஏன்னா சனியும் சுக்கிரன் தான் தங்களுடைய வீடுகளை பரிமாறிக்கிறாங்க. அதனால் மீதி இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், செவ்வாய், ராகு, கேது. இந்த 4 கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகமோ இல்லை அதிகபட்சமாக இந்த 4 கிரகமே இந்த சனி சுக்கிர சேர்க்கை பரிவர்த்தனை ஆகின்ற பொழுது இருக்கு அப்படின்னு சொன்னால், பரிவர்த்தனை நடக்கக்கூடிய அந்த 2 ராசிகளில் இந்த பாவ கிரகங்கள் அணிவகுத்து இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு திருமண யோகம் என்பது கிடையாது. சன்னியாசியாகத்தான் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை பாவ கிரகங்கள் இல்லாமல் சுப கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கும். இந்த சுப கிரகங்கள் கூட இப்போ குருவுடன் சேர்ந்து இந்த சனி சுக்கிர பரிவர்த்தனை இருக்கு, அந்த ராசி கட்டத்தை தான் குரு இருக்காரு அப்படின்னு சொன்னால் திருமண யோகம் ஏற்படும். ஒருவேளை குரு வக்கரமாக இருக்கக்கூடிய நிலையில இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு திருமண யோகம் என்பது கிடைக்காது. சந்நியாசி என்பது முழுமையாக திருமண வாழ்க்கை என்பது கிடைக்காமல் சந்நியாசியாகவே வாழக்கூடிய நிலைதான் சந்நியாசி. முதல்ல பார்த்த புணர்ப்பு தோஷம் என்பது திருமண வாழ்க்கையை தந்து அந்த திருமணத்திற்குள் அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை என்பது கிடைக்காமல் செய்வதுதான் இந்த புணர்ப்பு தோஷம். இப்போ நான் சொன்ன இந்த விதிகள் திருமண வாழ்க்கை இல்லாத ஒரு நிலையை காட்டக்கூடியது. சன்னியாசி கேட்டால் எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதிகள் இருக்கின்றவர்களுக்கு திருமணத்தில் ஒரு ஆசை என்பதே இருக்காது. இல்லைன்னா திருமணத்தில் சலிப்பு என்று ஏற்பட்டு அந்த திருமண வாழ்க்கையை வேண்டான்னு உதறி விடுவாங்க. இதுதான் இந்த வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விதிகள். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.